வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அர்ஜுனாவின் மூளையை சோதிக்குமாறு கூறிய ஹிஸ்புல்லா, நாடாளுமன்றில் போர்க்கொடி தூக்கிய முஸ்லிம் உறுப்பினர்கள். வடக்கு கிழக்கில் மீண்டும் வெள்ள அபாயம், குளங்கள் வான் பாயும் நிலை. இலங்கையில் சூடுபிடிக்கும் பட்டலந்த விவகாரம், சிஐடியில் முறைப்பாடும் பதிவு. இலங்கை தமிழரசு கட்சியே தமிழர்களின் பிரதான கட்சி என்கிறார் சுமந்திரன். கூட்டணி குறித்தும் கருத்து. புலமை பரிசில் பரீட்சையில் மாற்றம், Sri Lanka பிரதமர் வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். வடகடலில் மோதிய இரண்டு கப்பல்கள், இரண்டாவது நாளாகவும் தீப்பற்றி எரியும் நிலை.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவை வைத்தியசாலைக்கு அனுப்பி அவரின் மூளையை பரிசோதிக்குமாறு மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கிஸ்புல்லா தெரிவித்துள்ளார். முஸ்லிம்களின் மனதை புண்படுத்தும்படி அவர் கருத்து வெளியிட்டுள்ளதாகவும் அவர் இதன்போது கூறியுள்ளார்.
முஸ்லிம்களுடைய மனதை புண்படுத்துகின்ற விதத்திலே பேசிவிட்டு அதற்கு முஸ்லிம் சமூகத்தின் சார்பிலே அது தொடர்பான விளக்கங்களை கேட்கின்ற போது மிக கேவலமாக, மோசமாக, ஒரு பைத்தியக்காரனை போல தன்னுடைய அறிக்கைகளை விடுவதன் மூலம் இது தமிழ் மக்களுக்கும் முஸ்லிம் மக்களுக்கும் இடையிலே ஒரு பெரிய ஒரு பிளவை ஏற்படுத்தும். உண்மையிலே அவளுக்கு ஒரு அவருக்கு அந்த பாராளுமன்றத்துக்கு ஒரு மூளைக்கோளாறு இருக்கிறதா என்று கூட எங்களுக்கு சந்தேகம் ஏற்படுகிறது. ஆகவே கௌரவ தவிசாளர் அவர்களே, இது விடயத்திலே உரிய கவனம் செலுத்த வேண்டும். பாராளுமன்றத்திலே தனக்கு இருக்கின்ற அந்த உரிமையை பயன்படுத்தி ஒரு முஸ்லிம் சமூகத்திற்கு எதிராக, முஸ்லிம்களுக்கு எதிராக, ஒரு மார்க்கத்திற்கு எதிராக இவ்வாறு கீழ்த்தரமாக பேசுகின்றவர்களுக்குரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அவர்களுக்கு பேச்சுக்கள் கொடுக்காமல் தடுக்கப்பட வேண்டும். அவருடைய உடனடியாக அவரை நீங்கள் வைத்தியசாலைக்கு அனுப்பி அவருடைய மூளையை பரிசோதனை செய்யுங்கள் தயவு செய்து. ஆகவே இது இனங்களுக்கு இடையிலான பிளவுகளை உண்டு சொல்லி வைக்க விரும்புகிறேன்.
இலங்கை தமிழரசுக் கட்சி தமிழ் மக்களின் பிரதான கட்சி என்ற அடிப்படையில் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தனித்து போட்டியிடவும் மற்றும் கட்சிகளுடன் இணைந்து போட்டியிடவும் தயார் என கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். தேர்தலின் பின்னரும் தமிழ் கட்சிகளுடன் இணைந்து ஆட்சி அமைக்க தயார் என்றும் அவர் இதன்போது கூறியுள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் யாழ்ப்பாண தொகுதி கிளையின் கூட்டம் நேற்று பிற்பகல் யாழ்ப்பாணத்தில் உள்ள கட்சியின் தலைமை செயலகத்தில் இடம்பெற்றது. இதன்பொழுது யாழ்ப்பாண மாநகர சபை வேட்பாளர்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. கலந்துரையாடலில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம், பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சொலமன் ஸ்ரில், யாழ்ப்பாண மாநகர சபையின் முன்னாள் முதல்வர் இமானுவேல் ஆனோல்ட், யாழ் மாநகர சபையின் வேட்பாளர்களும் கலந்து கொண்டிருந்தனர்.
முன்னர் நாங்கள் நிறுத்தியிருந்த வேட்பாளர்கள் அதிலே இருவர் இப்பொழுது இல்லை, மரணித்திருக்கிறார்கள். வேறு இருவர் தாங்கள் தேர்தலில் நிற்கவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகையினாலே அவர்கள் அந்த வேட்பாளர்களை பிரதியீடு செய்கிற விடயங்களை குறித்து இப்பொழுது ஆராய்ந்திருக்கிறோம். அதோடு இளைஞர்கள் கட்டாயமாக ஐந்து வீதம் நிறுத்தப்பட வேண்டும். ஆகவே நாற்பத்தி எட்டு வேட்பாளர்களை பிரேரிக்கிற போது பன்னிரண்டு வேட்பாளர்கள் முப்பத்தைந்து வயதுக்கு குறைந்தவர்களாக இருக்க வேண்டும். அதை குறித்தும் நாங்கள் இப்பொழுது ஆராய்ந்தோம். பெண் வேட்பாளர்கள் முதலாவது பட்டியலிலே நான்கு பேர் நிறுத்தப்பட வேண்டும். இரண்டாவது பட்டியலிலே பத்து பேர் நிறுத்தப்பட வேண்டும். ஆகவே அதற்கான ஒழுங்குகளை தற்போது நாங்கள் செய்து வருகிறோம். விசேடமாக நாங்கள் சென்ற தடவை, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலே இறுதி செய்த வேட்பாளர் பட்டியலில் இருந்து செய்யப்பட வேண்டிய சில மாற்றங்களை பற்றித்தான் நாங்கள் இப்பொழுது பேசியிருக்கிறோம். அவற்றை இன்னும் இரண்டு நாட்களிலே அந்த பிரதியீடுகளை நாங்கள் உறுதி செய்து திரும்பவும் புதன்கிழமை சந்தித்து மாநகர சபை பட்டியலை இறுதி செய்வதென்று தீர்மானித்திருக்கிறோம். நாங்கள் தமிழரசு கட்சியாகவே தனித்து போட்டுவிட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதை நாங்கள் செய்வோம். தமிழ் மக்களுடைய பிரதான கட்சி என்ற வகையிலே நாங்கள் தேர்தலிலே தனித்து போட்டியிடுவதும் தயார், மற்றவர்கள் சேர்ந்து வந்து எங்களோடு இணங்கினால் அவர்களோடு சேர்ந்து போட்டியிடவும் தயார். ஆனால் நாங்கள் தான் பிரதான கட்சி. ஆகவே அந்த நிலைப்பாட்டிலே எந்த மாற்றமும் கிடையாது. யாராவது இனியும் வந்து சேர்ந்து எங்களோடு தேர்தலிலே போட்டியிட விரும்பினால் கதவுகள் திறந்துதான் இருக்கின்றன. தேர்தலுக்கு பிறகு நிர்வாகங்களை அமைக்கின்ற போதும் கட்சிகள் சேர்ந்து இணங்கி செயற்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை நிச்சயமாக வரும். ஆகையினாலே அந்த வேளையிலையும் நாங்கள் மற்ற தமிழ் கட்சிகளோடு சேர்ந்து அதனை செய்வதற்கு தயாராக இருக்கிறோம்.
இலங்கையில் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மன்னார் மாவட்டத்தில் போட்டியிட ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு கட்டுப்பணம் செலுத்தியுள்ளது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனின் செயலாளரும் டெலோ கட்சியின் மன்னார் மாவட்ட அமைப்பாளருமான டானியல் வசந்தன் தலைமையில் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்டத்தில் மன்னார் நகரசபை, நானாட்டான் பிரதேச சபை, முசலி பிரதேச சபை, மாந்தை மேற்கு பிரதேச சபை ஆகிய உள்ளூராட்சி மன்றங்களுக்கான கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது. மன்னார் பிரதேச சபை தொடர்பாக நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை இடம்பெற்று வருகின்றமையால் மன்னார் பிரதேச சபைக்கான தேர்தல் குறித்து உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. இந்த நிலையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு இதுவரையில் மன்னார் மாவட்டத்தில் நான்கு உள்ளூராட்சி மன்றங்களுக்கான கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளது. இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளிலும் நிலவக்கூடிய மழையுடன் கூடிய காலநிலை எதிர்வரும் பதினெட்டாம் தேதி வரை நிலவும் வாய்ப்புள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியத்துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார்.
வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தெற்கு தென்கிழக்கு பகுதியில் உருவாகியுள்ள காற்று சுழற்சி காரணமாக தற்பொழுது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நிலவும் மழையுடன் கூடிய காலநிலை பதினெட்டாம் தேதி வரையில் தொடரும் வாய்ப்புள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியத்துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இந்த காற்று சுழற்சி தாழமுக்கமாக மாற்றம் பெற்று மட்டக்களப்பு மாவட்டத்தினூடாக இலங்கையின் நிலப்பகுதிக்குள் நுழைந்து நாட்டின் நடுப்பகுதியினூடாக அரபிக்கடலை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அடுத்த மூன்று நாட்களுக்கு வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் கனமானது முதல் மிக கனமானது வரை மழை வீழ்ச்சி கிடைக்கும் வாய்ப்புள்ளதாகவும் இதனால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பெரிய மற்றும் நடுத்தர குளங்கள் வான் பாய்வதற்கான வாய்ப்புகள் உள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கனமழை காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் தாழ்நில பகுதிகளில் எதிர்வரும் பன்னிரெண்டாம் தேதிக்கு பின்னர் வெள்ள அபாயம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளதாகவும் காற்றின் வேகம் மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காணப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். காற்றின் வேகம் அதிகரிக்கக்கூடும் என்றும் கடற்பகுதிகள் கொந்தளிப்பான நிலையில் காணப்படுவதால் மறு அறிவித்தல் வரும் வரை கடற்றொழிலாளர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்க்குமாறும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். பட்டலந்த சித்திரவதை முகாம் தொடர்பில் உரிய விசாரணைகளை முன்னெடுக்குமாறு வலியுறுத்தி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடொன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. லஞ்ச ஊழல் வீண் விரயத்துக்கு எதிரான பிரஜைகள் அமைப்பினால் இந்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டதுடன் இது தொடர்பில் ஜனாதிபதி செயலகத்தில் மனுவொன்றும் கையளிக்கப்பட்டுள்ளது. Sri lanka வின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் அல் ஜசீரா செய்தி சேவைக்கு வழங்கப்பட்ட நேர்காணல் மற்றும் அதில் முக்கியமாக பேசப்பட்ட பட்டலந்த விவகாரமும் தற்பொழுது நாட்டில் முக்கிய பேசுபொருளாக மாறியுள்ளது. இதனை அடிப்படையாக கொண்டு உரிய விசாரணைகளை முன்னெடுக்குமாறு வலியுறுத்தி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் லஞ்ச ஊழல் வீண் விரயத்துக்கு எதிரான பிரஜைகள் அமைப்பால் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் பட்டலந்த சித்திரவதை முகாம் தொடர்பில் வெளியிடப்பட்ட ஆணைக்குழுவின் அறிக்கைகளை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கு Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி ஜனாதிபதி செயலகத்தில் இந்த அமைப்பினால் மனு ஒன்றும் கையளிக்கப்பட்டுள்ளது. லஞ்ச ஊழல் வீண் விரயத்துக்கு எதிரான பிரஜைகள் அமைப்பின் தலைவர் ஜாமுனி காமந்த துஷார இந்த முறைப்பாட்டினை பதிவு செய்ததோடு அவரால் மனு ஒன்றும் கையளிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை மேல் நீதிமன்ற நீதிபதி அன்னலிங்கம் பிரேமச்சங்கர் கொழும்பு மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசராக இன்றைய தினம் பதவியேற்க உள்ளார். கண்டி மேல் நீதிபதி சுமுது பிரேமச்சந்திரா, கொழும்பு வர்த்தக மேல் நீதிமன்ற நீதிபதி கே பிரியந்த பெர்னாண்டோ மற்றும் திருகோணமலை மேல் நீதிமன்ற நீதிபதி அன்னலிங்கம் பிரேமசங்கர் ஆகிய மூவருமே இன்று ஜனாதிபதி முன்னிலையில் மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர்களாக பதவியேற்கின்றனர். யாழ்ப்பாணம், வவுனியா, திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் நீதிவான் மாவட்ட நீதிபதி மற்றும் மேல் நீதிமன்ற நீதிபதியாக அன்னலிங்கம் பிரேமசங்கர் சுமார் இருபத்தெட்டு ஆண்டுகள் நீதி சேவையில் கடமையாற்றியுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி பத்தொன்பதாம் தேதி யாழ்ப்பாணம் வடமராட்சி துன்னாலையில் பிறந்த நீதிபதி அன்னலிங்கம் பிரேமசங்கர் துன்னாலை அமெரிக்க மிஷன் பாடசாலையில் ஆரம்ப கல்வியினையும் பம்பலப்பிட்டி இந்து கல்லூரி, பருத்தித்துறை ஹார்ட்லே கல்லூரி மற்றும் கொழும்பு ரோயல் கல்லூரியில் உயர்கல்வியை தொடர்ந்து சட்டத்துறையில் கல்வி கற்று சட்டத்தரணியானார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு ஜூலை மாதம் முதலாம் தேதி நீதி சேவை ஆணைக்குழுவால் நீதிபதி நியமனம் பெற்ற அவர் போர்க்காலத்தில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் பருத்தித்துறை, சாவகச்சேரி மற்றும் கிளிநொச்சி நீதிமன்றங்களில் ஒரே தடவையில் நீதிவானாகவும் மல்லாகம், சாவகச்சேரி மற்றும் யாழ்ப்பாணம் என யாழ்ப்பாண மாவட்டத்தில் அனைத்து நீதவான் மற்றும் மாவட்ட நீதிமன்றங்களில் நீதிபதியாகவும் கடமையாற்றியுள்ளார். இந்த நிலையில் இருபத்தி ஏழு ஆண்டுகள் நீதி சேவையில் முதல்நிலை நீதிபதியாக தொடர்ந்த நீதிபதி அன்னலிங்கம் பிரேமசங்கர் நீதிச்சேவை ஆணைக்குழுவின் பரிந்துரையுடனும் சபாநாயகர் தலைமையிலான அரசியலமைப்பு சபையின் ஒப்புதலுடனும் ஜனாதிபதியால் மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசராக நியமிக்கப்படவுள்ளார். குற்றச்செயல்களில் ஈடுபட்ட நபர்களை சட்டத்தின் பிடியில் இருந்து தப்பிப்பதற்காக பணம் பெற்று வந்த காவல்துறை உயர் அதிகாரி ஒருவரின் மகனை கைது செய்து நீதிமன்றத்தில் முற்படுத்துமாறு யாழ் நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. யாழ்ப்பாணம் காவல் நிலையத்தின் முன்னாள் பதில் பொறுப்பதிகாரியாக கடமையாற்றியவரின் மகன் காவல் நிலையங்களோடு வழக்குகளை முடிப்பதாக கூறி பணம் பெற்று வந்தமை தொடர்பில் யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு காவல்துறையினருக்கு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்து வந்த நிலையில் மகன் தலைமறைவாகியிருந்தார். குறித்த சம்பவம் தொடர்பில் யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் காவல்துறையினர் வழக்கு தாக்கல் செய்துள்ள நிலையில் சந்தேக நபரை நீதிமன்றத்தில் முற்படுத்துமாறு நீதிமன்றம் காவல்துறையினருக்கு கட்டளையிட்டுள்ளது. அதேவேளை சந்தேக நபரின் தந்தையான காவல்துறை அதிகாரி முல்லைத்தீவிற்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் தரம் ஐந்து புலமைப்பரிசில் பரீட்சையால் குழந்தைகளுக்கு ஏற்படும் மன அழுத்தத்தினை குறைக்கும் வகையிலான பரீட்சை ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு முதல் அறிமுகப்படுத்தப்படும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். தரம் ஐந்து புலமைப்பரிசில் பரீட்சைகளால் குழந்தைகளுக்கு ஏற்படுகின்ற மன அழுத்தத்தை குறைப்பதற்காக Sri Lanka அரசாங்கத்தால் நிபுணர் குழு ஒன்று நியமிக்கப்பட உள்ளதாகவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். புலமைப்பரிசில் பரீட்சை ஒரு போட்டி பரீட்சையாக மாறியிருப்பது பாடசாலைகளுக்கு இடையிலான ஏற்றத்தாழ்வுகளால் ஏற்பட்டதாக சுட்டிக்காட்டியுள்ள பிரதமர் பாடசாலைகளுக்கு இடையிலான தர ஏற்றத்தாழ்வுகளை நீக்குவதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். வீழ்ச்சியடைந்த சமூகத்தை மீண்டும் கட்டி எழுப்புவதிலும் ஒழுக்கமான நாட்டினை கட்டி எழுப்புவதிலும் மகா சங்கத்தினரின் தலைமையிலான மதஸ்தலங்களுக்கு மிகப்பெரிய மற்றும் அசைக்க முடியாத பொறுப்பு உள்ளதாக Sri Lanka வின் ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்துள்ளார். இலங்கை அமரபுர மகா நிக்காயவின் மகாநாயக்க தேரர் பதவி பெற்ற பலாங்கொடை ஸ்ரீ தர்மானந்த வித்யாயதன பிரிவினாவின் பீடாதிபதியும் ராசகல விகாரையின் மகாநாயக்க தேரருமான வன கரகொட உயங்கொட மைத்ரி மூர்த்தி தேரருக்கு சன்னஸ் பத்திரத்தை வழங்கும் அரச விழா நேற்று பிற்பகல் கொழும்பில் உள்ள பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் ஜனாதிபதி anura kumara dissanayake தலைமையில் நடைபெற்றது. இதன் பொழுது உரையாற்றிய ஜனாதிபதி பொருளாதார மற்றும் அரசியல் சாதனைகள் எவ்வளவு எட்டப்பட்டாலும் நல்ல சமூகம் உருவாக்கப்படாவிட்டால் அவை எதுவும் பலனளிக்காது என்று தெரிவித்தார். நாட்டின் வீழ்ச்சி அடைந்துள்ள சமூக கட்டமைப்பை சட்டத்தின் மூலம் மட்டும் சீர்படுத்த முடியாதென்றும் நாட்டில் கருணை உள்ள சமூகம் கட்டியெழுப்பப்பட வேண்டும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். புத்த பெருமான் உட்பட அனைத்து மத குருமார்களும் உபதேசித்த மீட்சியின் சாராம்சம் குறித்த வலுவான கருத்தாடல் நாட்டிற்கு உடனடியாக தேவை என்றும் அவர் குறிப்பிட்டார். அத்துடன் சங்க நிறுவனத்தை முறைப்படுத்துவதற்கு தேவையான அதிகாரத்தை மகாநாயக்க தேரர் தலைமையிலான சங்க சபைக்கு சமர்ப்பிக்க விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்துள்ளார். பிரித்தானியாவின் வடகடல் பகுதியில் இரண்டு கப்பல்கள் நேருக்கு நேர் மோதியதை தொடர்ந்து கப்பல்கள் தொடர்ந்து எரிந்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இரண்டு கப்பல்களும் கிழக்கு யார்க்ஷர் கடற்கரையில் பிரித்தானியாவில் உள்ள கிரிம்ஸ்பி பகுதிக்கு அருகில் நேருக்கு நேர் மோதியுள்ளன. இஸ்டெனா இம்மாகுலேட் கப்பல் ஜெட் எரிபொருளை கொண்டு சென்ற போது வடகடலில் சோலாங் சரக்கு கப்பல் மோதியதில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. எரிபொருளை கொண்டு கப்பல் மற்றும் வேதிப்பொருட்களோடு சென்ற சோலாங் கப்பல் இரண்டிலும் ஏற்பட்ட தீ இரண்டாவது நாளாக எரிந்து கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்காவில் பதிவு செய்யப்பட்ட டெனா இம்மாகுலேட் கப்பல் நங்கூரமிடப்பட்டிருந்த போது போர்த்துக்கல் நாட்டில் பதிவு செய்யப்பட்ட சோலாங் எனப்படும் கப்பலால் மோதப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இரண்டு கப்பல்களிலும் இருந்து முப்பத்தி ஆறு பேர் மீட்கப்பட்டுள்ளதோடு ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் ஒருவரை தேடும் பணி இடம்பெற்று வருவதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அர்ஜுனாவின் மூளையை சோதிக்குமாறு கூறிய ஹிஸ்புல்லா, நாடாளுமன்றில் போர்க்கொடி தூக்கிய முஸ்லிம் உறுப்பினர்கள். வடக்கு கிழக்கில் மீண்டும் வெள்ள அபாயம், குளங்கள் வான் பாயும் நிலை. இலங்கையில் சூடுபிடிக்கும் பட்டலந்த விவகாரம், சிஐடியில் முறைப்பாடும் பதிவு. இலங்கை தமிழரசு கட்சியே தமிழர்களின் பிரதான கட்சி என்கிறார் சுமந்திரன். கூட்டணி குறித்தும் கருத்து. புலமை பரிசில் பரீட்சையில் மாற்றம், ஸ்ரீலங்கா பிரதமர் வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். வடகடலில் மோதிய இரண்டு கப்பல்கள் இரண்டாவது நாளாகவும் தீப்பற்றி எரியும் நிலை.
இத்துடன் ஐபிசி தமிழின் இன்றைய காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்கின்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.